ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு கொள்ளையை வந்து க்ளீன் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு கொள்ளை வந்து அந்த கேட்லேருந்து பின்னாடி இதை காமிக்கிற வரைக்குமே கொள்ளை தான். இந்த கொள்ளையை ஃபுல்லாக கூட்டி தான் ஆகணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட்டிடுவேன், இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் கழித்து கூட்டிடுவேன். ஆனால் இன்றைக்கி ரெண்டு நாள் ஆயிடுச்சு, கூட்டவே இல்லை. எவ்வளோ குப்பை கொட்டியிருக்குன்னு பாருங்கள். மரம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நிறையா தழைலாம் நிறைய கொட்டிடும், கொட்டி வந்து குப்பை அதிகமாயிரும். வாசலை வந்து காலையிலேயே கூட்டியாச்சு, அதனால் அது கொள்ளையை இன்னைக்கு கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் தூரம் வரைக்கும் கூட்டியிருப்பேன். மற்ற வேலையை வந்து செய்யணும் அப்படின்னா மதியம் சமைச்சிட்டு சமைச்சிட்டு தான் செய்ய முடியும். அதனால் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ இந்த வேலையை செய்யலாம்ன்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த சைடு வந்து கூட்டாத பக்கம் அந்த பக்கத்தை வந்து நம்ம கூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாருங்கள், மொல்லமாக தான் போகும். லாங் வீடியோ அப்படிங்கிறதுனால யாரும் பார்க்காம இருக்காதீங்க, கொஞ்சம் ஸ்பீடாக தான் வச்சுருக்கேன். அதனால் கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலை செய்கிறப்ப மணி வந்து பன்னெண்டரை ஆயிடுச்சு. பன்னெண்டரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து நான் அந்த இடத்தெல்லாம் கூட்டிகிட்டு இருக்கேன். கொள்ளையை கூட்டுறதுக்கெலாம் ஆள் யாரும் கிடையாது, நம்மளே தான் கூட்டிக்கணும் அப்படிங்கிறதுனால கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே தான் கூட்டணும். அதனால் வந்து இப்போ கூட்டிகிட்டு இருக்கேன். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். மரத்தெல்லாம் வெட்டலாம் அப்படின்னா இது வந்து வாடகை வீடு அப்படிங்கிறதுனால நம்மளால் மரத்தெல்லாம் வெட்டுறதுக்கான ரூல்ஸ் நமக்கு கிடையாது. அது அவங்க தான் வெட்டி தரணும். எவ்வளோ குப்பை கிடக்குன்னு பாருங்கள். இவ்வளோத்தையும் நம்ம கூட்டி வச்சாதான் வந்து கொஞ்சம் டீசெண்டாக கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கு. இல்லைன்னா வந்து நிறைய குப்பை இருந்துச்சுன்னா பிள்ளைங்களெல்லாம் வச்சுருக்கோம், போகிறதுக்கு வர்றதுக்கெலாம் வந்து பாம்பு இதெல்லாம் வரும் இந்த சைடு. அதனால் வந்து அதை எப்போதும் நம்ம ரெகுலராக கூட்டிடணும். அதுக்காக வந்து நான் வந்து கூட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஸ்பீடாக தான் வச்சுருக்கேன். பாருங்கள், கூட்டி இந்த பக்கத்தை கு குமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கத்தை வந்து நான் கூட்டிகிட்ருக்கேன். மதியம் லஞ்சுக்கெலாம் சமைச்சு முடிச்சாச்சு. கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிட்டு அப்படிங்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரங்களும் ஒரு ரெண்டு மணி பக்கம் தான் வருவாங்க சாப்பிட. அதனால் வந்து இந்த வேலையை அதை செஞ்சிட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் தூங்குற டைமுக்கு இந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன். குமிச்சு கூட்டி முடித்ததும் பாருங்கள், கூட்டி குமிச்சாச்சு. இதோ வரேன். அப்புறமா என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ரெண்டு மட்டை கிடந்துச்சுல்ல, அதோட விளக்கமாறு கிழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மட்டையவும் நம்ம அந்த ஓலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு செஞ்சுட்டு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். அதான் அந்த மட்டையெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ பாரு எல்லாத்தையும் பிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஏற்கனவே வந்து நிறைய அந்த மரத்துலேருந்து அப்பப்போ ஒரு ஒரு மட்டை உளுந்துரும். அதை எதுக்கு வேஸ்ட்டாக வீணாக்கணும் அப்படிங்கிறதுனால அதோட மட்டையெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து தனியாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா விளக்கமாறு கிழிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு அப்புறமா வந்து கடல அவிக்க வச்சுருந்தேன். அதுவும் அவிச்சு முடிச்சுட்டு பாப்பாவுக்கு கடல போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு கடல போட்டு கொடுத்துட்டு அத்தைக்கு கொஞ்சம் கொடுத்தேன். அத்தை வந்து எழுத்து விட்ட அத்தை, அவங்க எப்போதும் இங்கே தான் வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கும் கடலையை கொடுத்து அவங்கள சாப்பிட சொன்னேன். அப்புறம் வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, அவங்களும் வந்து சாப்பிட வந்துட்டாங்க.
அவங்களுக்கும் சாப்பாடெலாம் கொடுத்து அனுப்பி விட்டுட்டு ஒரு நாலு மணி பக்கம் ப மற்ற வேலையை செய்ய ஆரம்பித்தேன். பாப்பாவுக்கு வந்து வெந்நீர் போட்டு வச்சுட்டு இன்னொரு மட்டை இருந்துச்சுல, அந்த மட்டையில் உள்ள ஓலையும் வந்து கிழித்து வச்சு ஓரமாக எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பறித்து எடுத்து வச்சுட்டு, ஏற்கனவே நான் எடுத்து வச்சுருந்தேன் அப்படிங்கிறனா அந்தளவோட சேர்த்து அந்த ஓலையும் சேர்த்து ஒன்றா கட்டி வச்சுட்டேன். கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா திரும்பவும் கொள்ளையை கூட்ட தான் ஸ்டார்ட் பண்ணினோம். அப்புறமா அங்கே இருக்கிற அந்த குப்பையெல்லாம் எல்லாத்தையும் கூட்டி ஒதுக்கி, இது ஃபுல்லாக கூட்டுற வீடியோ எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப லாங்காக போகும் அப்படிங்கிறதுனால நான் வந்து கூட்டுறதெல்லாம் வீடியோ எடுக்காமல் கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், இதையும் கொஞ்சம் ஸ்பீடாக தான் எடுத்திருப்போம். இதில் அப்பப்போ நின்று நின்று ஏதோ எடுத்து போட்டுட்ருக்கேன் அப்படின்னு பார்க்காதீங்க. அது என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து ஒரு நூல்கண்டு, அந்த வளையல் பின்னுற நூல்கண்டு இருந்துச்சு. அது பாப்பா பார்க்குற வரைக்கும் அதை வந்து ஒன்றுமே செய்யலை. அது பொண்ணு இல்லை, அதனால் அதுக்கு அது ஒன்றும் தெரியல. எங்கள் வீட்டுக்கு வந்து எழுத்து வீட்டு பையன் வந்திருந்தான். அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, அந்த நூல்கண்டை எடுத்து மூளைக்கு மூளை தூக்கி எறிஞ்சிட்டான். மரத்து மேலே அப்படிலாம் அங்கேயும் இங்கேயும் தூக்கி எறிஞ்சிட்டான். தூக்கி எறிஞ்சு அங்கே அங்கேயும் தொத்திக்கிட்டு தொங்குச்சு நூல். அதுதான் வந்து அந்த விளக்கமாரில் மாட்டிக்கிச்சு. சரின்னு சொல்லிட்டு சுத்தமாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் வரைக்கும் க்ளீன் பண்ணியிருந்திருப்பேன். இங்கே பாருங்கள், இன்னமும் எவ்வளோ குப்பை இருக்குன்னு. இந்த குப்பையை எல்லாத்தையும் கூட்டுற வரைக்கும் நான் வீடியோ எடுக்கலை வீடியோ எடுக்கலை. இங்கே பாருங்கள், இவ்வளோ குப்பையும் இருக்கிறதுனால எடுக்காமல் திரும்பவும் கூட்டிட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இந்த கொள்ளையை கூட்டும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நமக்கு மாமியார் மாமனார் இல்லைங்கிறதுனால இதெல்லாம் கூட்டுறதுக்கு ஒரு வயசானவங்க இருந்தால் கூட அவங்க அப்பப்போ நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க.
கொள்ளை எல்லாத்தையுமே கூட்டிட்டேன்.
அவங்க கூட்டலைன்னா கூட பரவாயில்ல, பாப்பா வச்சுக்கிறதுக்கும் சரி ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவும் நம்ம வீட்டில் வந்து நம்ம மாமியார் மாமனார் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
எல்லாத்தையும் கூட்டி ஒதுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ அள்ளி கொண்டு போய் கொட்டிடலாம்.
அப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு, கூட்டவே முடியல. இவ்வளோ குப்பையை நம்ம கூட்டி ஒதுக்கணும், ஒதுக்கி அதை திரும்ப கூட்டி அள்ளி கொட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுகிட்டே கூட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் எல்லாத்தையும் அள்ளி கொளுத்தி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொளுத்துனேன். இந்த அன்னக்கூடையில் பார்த்தீங்களா எவ்வளோ ஓட்டை இருக்குது அப்படின்னு. இந்த ஓட்டையை ஓட்டை அன்னக்கூடை ரெண்டு அன்னக்கூடை ரெண்டு அன்னக்கூடையும் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்கள்ட்ட கேட்டால் அவங்க என்ன செய்கிறாங்க, அதிகமாக காசு கேட்குறாங்க. ரெண்டு அன்னக்கூடை வச்சுக்கணும், அதுக்கு எதுக்கு அதை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து குப்பை குப்பை அள்ளி போடுறதுக்கும், இன்னொன்று வந்து பாத்திரம் கழுவி வச்சா தண்ணி வடிகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு அன்னக்கூடையும் வச்சுக்கிட்டேன். எதுக்கு வேஸ்ட்டாக காசு போட்டு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குப்பையும் அள்ளிட்டு போய் கொட்டி வச்சுட்டு அப்புறம் வெந்நீர் போடுறப்ப இருந்த நெருப்பு கொஞ்சம் இருக்கும், இதை கொஞ்சம் அள்ளிட்டு வந்து அதில் போட்டு நெருப்பை குப்பையை கொளுத்தி விட்டுட்டேன். கொளுத்தி விட்டுட்டு காஞ்ச துணி எல்லாத்தையும் அள்ளிட்டு போய் கொல்லையில் உள்ளே போட்டுட்டு வந்து பார்த்தா ரொம்ப காற்றுல வந்து குப்பையில் புகை அதிகமாக புகை வந்து குப்பை தகதகன்னு எரிய ஆரம்பிச்சிட்டு, சரி எரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வெந்நீர் போட்டிருந்தேன்னா சரி பாப்பாவும் குளிப்பாட்டலாம் அப்படின்னு சொன்னேன். அப்படி சொல்லிட்டு போய் பாப்பாவுக்கு எண்ணெய் வச்சு மை பொட்டெல்லாம் எல்லாத்தையும் அலசிட்டு பாப்பாவும் குளிப்பாட்ட ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு வெந்நீரை தூக்கிட்டு போய் பைப்பில் ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சுட்டேன். ஊற்றிட்டு பெரிய பொண்ணுக்கு மறுபடியும் வெந்நீர் போட தண்ணி அடித்து கொண்டு வந்து போட்டுட்டு பாப்பாவை தூக்கிட்டு வர நான் போயிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப thank you friends.